ஹாய் வணக்கம். ஒரு டேஸ்டியான வெஜ் குருமா எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நோட்டிஃபிகேஷனில் அப்போ தான் எல்லா வீடியோஸும் வரும். சப்பாத்தி, பூரி, தோசை, இட்லி எதுக்கு வேணால் சாப்பிட்லாம், நல்லாயிருக்கும். அதுக்கு தேவையான பொருட்கள் பார்த்தலாம். சோம்பு, பிரிஞ்சி இலை, பட்டை, லவங்கம், கல்பாசி, வெங்காயம், தக்காளி, வெஜிடபிள்ஸ், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. ஒரு குக்கரில் எண்ணெய் ஊற்றிட்டு எடுத்து வச்சிருந்த ஸ்பைசஸ் எல்லாத்தையும் போட்டு பொரிய விடுவோம். நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் வெங்காயம், ஒரு பச்சை மிளகாய், இதை நல்லா வதக்கிக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு இதுக்கப்புறம் போடலாம். இதையும் எண்ணெயிலே நல்லா வதக்கிட்டு தக்காளி சேர்த்துக்கலாம். தக்காளி கொஞ்சம் மசிஞ்சதுக்கப்புறம் பன்னீர் வந்து ஆப்ஷனல் தான். மீல் மேக்கர் இதுவும் ஆப்ஷனல் தான். இதெல்லாம் போட்டால் கொஞ்சம் டேஸ்ட் அதிகமாக கொடுக்கும். ஸோ இது ரெண்டுத்தையும் நல்லா அந்த எண்ணெயிலே ஃப்ரை பண்ணிவிட்டு மசாலாலாம் சேர்த்துக்கலாம். மிளகாத்தூள் 1 ஸ்பூனு, மல்லித்தூள் 1.5 ஸ்பூனு, கரம் மசாலா 1/2 ஸ்பூனு. எண்ணெயில் நல்லா ஃப்ரை பண்ணி விட்டுடலாம். மஞ்சத்தூள், உப்பு. மற்ற காய்கறி எல்லாமே போட்டுக்கலாம். இப்போ வந்துட்டு பட்டாணி சீசனு. ஸோ பட்டாணி போட்டிங்கன்னா இன்னும் சூப்பராக இருக்கும். நான் வந்து கேரட், பீன்ஸு, உருளைக்கிழங்கு போட்டிருக்கேன். போட்டுட்டு நல்லா அதையும் வதக்கிட்டு அதுக்கப்புறம் அதுக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்து கலந்து விட்டுட்டு அந்த மசாலாவோட குக்கரை மூடி வச்சு 4 விசில் விட்டு எடுத்தால் அந்த காய்கள்லாம் வெந்துடும். அதுக்குள்ளே தேங்காய் பேஸ்ட்டு ப்ரிப்பேர் பண்ணிக்கலாம். அதுக்கு தேங்காய் கீனிட்டு குட்டி குட்டியாக கட் பண்ணி போட்டிருக்கேன். உடச்சக்கல்ல 2 ஸ்பூனு, சோம்பு 1 ஸ்பூனு. உடச்சக்கல்ல வந்து டேஸ்ட்டும் கொடுக்கும், குருமாவும் திக்காகும். அதுக்காக நல்ல பேஸ்ட் மாதிரி அரைச்சிடணும். காயெல்லாம் வெந்துடுச்சு பாருங்கள். மறுபடியும் குக்கரை பற்ற வச்சு நம்ம அரைச்சி வச்ச இந்த பேஸ்ட்டை சேர்த்து நல்லா கலந்து விட்டு ஒரு கொதி விடலாம்.
இப்போ பார்க்க தண்ணியாக தான் இருக்கும். முடிச்சுட்டு ஆஃப் பண்ணி வச்சிட்டிங்கன்னா அதுக்கப்புறம் திக்காக ஆகிடும். இது நல்லா கொதி வந்துச்சு பாருங்கள். இந்த டைமில் நம்ம கொத்தமல்லி போட்டுக்கலாம். போட்டுட்டு நல்லா கலந்து விட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிட்டிங்கன்னா கொஞ்ச நேரம் கழித்து பார்த்திங்கன்னா அது திக்னஸ் ஆகிடும். டேஸ்ட்டாகவும் இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இது பட்டாணி சீசனு, ஸோ பட்டாணி கிடச்சதுன்னா கண்டிப்பாக சேர்த்துக்கோங்க. இன்னும் டேஸ்ட்டு அதிகமாக கொடுக்கும். நான் போடுற வீடியோஸ்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.